வணக்கம். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை பார்த்தோமெனால் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் கிராமிற்கு ஏறி இருக்கிறது. நேற்றுடன் ஒப்பிடுகையில் தற்பொழுது தங்கத்தின் விலை தற்பொழுது மிகப்பெரிய ஒரு விலை உயர்வை எட்டியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சவரனுக்கு எழுநூற்றி அறுபது ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. அதே போன்று ஒரு கிராம் தங்கத்தின் விலை பார்த்தோமெனால் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் தற்பொழுது வரலாறு காணாத விலை உயர்வை எட்டியிருக்கிறது. ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் பார் வெள்ளி ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தையும் எட்டியிருக்கிறது. நேற்றுடன் ஒப்பிடுகையில் வெள்ளியின் விலையும் ஆயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அதே போன்று தங்கத்தின் விலையும் பார்த்தோமேனால் எழுபத்தி ஐந்தாயிரம் என்ற புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. இதுவரை தங்கத்தின் விலை பார்த்தோமேனால் எழுபத்தி ஓராயிரம் எழுபத்தி இரண்டாயிரம் என விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது எழுபத்தி ஐந்தாயிரம் என்ற விலை உயர்வை எட்டியிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு பார்த்தோமேனால் அறுபத்தி ஒன்பதாயிரம் வரை விலை குறைந்து விற்பனை செய்யப்பட்ட நிலையில் ஒரு சில நாட்களிலேயே ஆயிர ஆறாயிரம் வரை விலை உயர்வை கண்டிருக்கிறது. இந்த விலை உயர்விற்கான காரணம் என்ன என்று பார்த்தோமேனால் தற்பொழுது சுரங்கங்களில் வெட்டி எடுக்கக்கூடிய தங்கத்தின் அளவு தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகிறது. அதே போன்று இன்னும் கையிருப்பு வந்து பார்த்தோமேனால் தங்கம் என்பது குறைவாகத்தான் இருக்கிறது. அதே போன்று உலக நாடுகளில் நிலவக்கூடிய அந்த பொருளாதார நிலையை பொறுத்துதான் தற்பொழுது தங்கம் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தற்பொழுது ஆடி மாதம் துவங்கியிருக்கிறது. எந்த ஒரு பெரிய முகூர்த்த நாட்களும் இல்லை. இருந்தாலுமே கூட தங்கம் விலை குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தங்கம் விலை புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. ஒரு சில நாட்களிலேயே ஆறாயிரம் என்ற விலை உயர்வை எட்டியிருக்கிறது. இந்த தங்கத்தின் விலை இந்த வருட இறுதிக்குள் எண்பதாயிரத்தை எட்டும் என ஏற்கனவே தங்க நகை விற்பனையாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது அந்த விலை உயர்வை இன்னும் அடுத்து வரக்கூடிய ஒரு ஐந்து மாதங்களிலேயே எட்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது ஜூலை மாத இறுதியிலேயே பார்த்தோமெனால் எழுபத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி இருக்கிறது. அதே போன்று செய்கூலி சேதாரம் எல்லாம் சேர்த்து பார்த்தோமெனால் எண்பத்தி ஐந்தாயிரத்திலிருந்து தொண்ணூறாயிரம் வரை விலை விற்பனை செய்யக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது. இது கடைகளை பொறுத்து மாறும். சிறிய கடைகளில் ஒரு மாதிரியும் பெரிய கடைகளில் ஒரு மாதிரியும் தான் விற்பனை செய்யப்படும். அதே போன்று தற்பொழுது மக்களுமே கூட எதில் முதலீடு செய்வதில் என்பது மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஆழ்ந்திருக்கிறார்கள். நடுத்தர வர்க்கத்தினர், பொதுமக்கள் பார்த்தோமேனால் தங்கம் வாங்குவதே பார்த்தோமேனால் ஒரு எட்டாக்கனியாக மாறியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த காலங்களில் பார்த்தோமேனால் இருபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து தொடர்ந்து ஏறிக்கொண்டே வந்து தற்பொழுது எழுபத்தி ஐந்தாயிரம் என்ற புதிய உச்சத்தை எட்டியிருக்கிறது. இது அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு சில ஆண்டுகளிலேயே ஒரு லட்சத்தை எட்டக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் தற்பொழுது பொருளாதார வல்லுநர்கள் அதே போன்று தங்க நகை முதலீட்டாளர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பொதுமக்கள் எதில் முதலீடு செய்யலாம் என்று சொன்னால் தற்பொழுது மியூச்சுவல் ஃபண்ட் அதே போன்று இடங்களில் மீதான முதலீடு தான் அதிகரித்திருக்கிறதே ஒழிய தங்க நகை வாங்குவது விற்பனை குறைந்திருக்கிறது. செல்வந்தர்கள் மட்டுமே தங்க நகை வாங்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய சூழலில் நடுத்தர வர்க்கத்தினர் அதே போன்று இல்லத்தரசிகள் தங்கம் வாங்குவது தற்பொழுது குறைந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தங்கத்தின் விலை மீண்டும் புதிய விலை உச்சத்தை தான் எட்டும் என கூறப்படுகிறது. என்ன சொன்னால் விலை குறைவதற்கு அடுத்து வாய்ப்பே இல்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. விலை குறைந்தாலுமே கூட ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் என்ற அளவில் தான் குறையும் என சொல்லப்படுகிறது. பெரிய அளவில் விலையில் மாற்றம் இருக்காது என்பதுதான் தற்பொழுது பொருளாதார வல்லுநர்களின் கணிப்பாக இருக்கிறது. இந்த த தங்க நகை விலை உயர்வு என்பது தற்பொழுது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்தில் ஆவணி மாதம் முகூர்த்த நாட்கள் வர இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுதே ஆடி மாதத்திலேயே அவர்கள் நகையை வாங்கி வைப்பது வழக்கம். தற்பொழுது தங்க நகை விலை உயர்ந்திருப்பது பார்த்தோமேனால் தங்க நகை விலை வாங்கவே முடியாத ஒரு சூழல் தான் தற்பொழுது நிலவி வருவதும் குறிப்பிடத்தக்கது. விலை குறைவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் தற்பொழுது விற்பனையாளர்களும் முதலீட்டாளர்களும் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது.